சோம்பர் இருப்பது சுத்த வெளியிலே, சோம்பர் கிடப்பதும் சுத்த வெளியிலே, சோம்பர் உணர்வு சுருதி முடிந்திடம், சோம்பர் கண்டார் அச்சுறுதிக்கண் தூக்கமே. தனக்குன்னு எந்த செயலும் இல்லாமல் இருக்கும் சித்தர்களைத்தான் சோம்பர் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அந்த சோம்பர்கள் சுத்தமான வெளியில பேரின்பத்தை அனுபவிச்சு தன்னோட நிலைமை மறந்து அங்கேயே கிடப்பாங்க, அந்த பேரின்பத்திலே கிடப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த பேரின்ப நிலை வேதத்தினால கூட எட்ட முடியாது அப்படின்னு சொல்றாரு. அந்த பேரின்ப நிலையில தான் கற்ற வேதங்கள் கூட அவங்களுக்கு மறந்துருமா, அவங்களுக்கு தெரியறதெல்லாம் அந்த சிவமாகிய பேரின்பம் மட்டும்தான் அப்படின்னு இந்த பாட்டுல திருமூலர் சொல்றாரு.